ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நல்லவரே, உம்மை துதிக்கிறோம். வல்லவரே, உம்மை துதிக்கிறோம். போதுமானவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த கால வேளையிலையா இந்த நேரத்திலையும் கூட உபாசம் இருந்த சப்பா நாங்கள் வருமானமாக சபையாராக ஆண்டவரே இந்த 10வது நாள் உபாசத்தை எங்களை ஆசீர்வதிச்சு பலப்படுத்தி எங்களை காண செய்த கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே, எங்களை ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் நிமித்தமாக ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிக்க நல்ல கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தேவனுடைய வல்லமை எங்கள் மேலே ஒவ்வொருத்தர் மேலே இறங்கி அற்புதமாக அதிசயமாக நீர் காண செய்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியால எங்களை நிரப்பும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவனுடைய வார்த்தைகள் எங்கள் இருதயத்தில் பதிந்து ஒவ்வொரு நாள் ஆண்டவரே அது நன்மையும் கிருபையுமாக எங்களை நடத்தி கொண்டு வர நல்ல சாக்கியத்துக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஏற்ற நேரத்திலும் ஆண்டவரே எல்லா வேலைகளையும் செய்ய வச்சு தேவனாகி அற்புதமாக அதிசயமாக எந்த தடைகள் இல்லாம இதுவேற எங்களை நடத்தி வந்த நல்ல கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கொடுக்கிற வார்த்தைகளும் ஆண்டவரே அப்பா ஆதியாகமத்தில் இருந்த ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு கொடுக்கிற வார்த்தைகளும் எங்கள் உள்ளத்தில் ஆண்டவரே வசனமானது பேசும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே, செபிக்கிறோம் ஆண்டவரே. வருகிற நாட்கள் ஆண்டவரே உமக்கு சுவிசேஷம் சொல்லுத பிள்ளைகளாக எழுப்புதலை எழுப்பும்படியாக நீங்கள் செபிக்கிறோம் ஐயா. செபிக்க ஆண்டவரை இன்னும் ஆயத்தப்படுத்த எங்களை கிருபையாய் வைக்க போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆவியானவரே, வர மக்கள் ஆத்துமாக்களை நீர் கொண்டு வந்து ஏற்ற நேரத்தில் கொண்டு வந்து அப்பா அந்த வசனத்தின் மூலியமாக வார்த்தையின் மூலியமாக இந்த 21 நாள் உபவாசத்தின் மூலியமாக இந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற பரிசுத்த எழுப்புதல் எழும்பும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. எல்லா சத்துருக்கள் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மாற்றி அப்பா அற்புதங்களை செய்ய போற கிருபைக்காக நன்றி இயேசப்பா, நன்றி இயேசப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்க நாவுகள் ஆண்டவரே ஒவ்வொரு நாள் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த கிருபையால் அறிக்கையிட கிருபையால் நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த வேலையிலையும் கூட ஆண்டவரே தாசன் ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே ஒவ்வொரு வார்த்தைகளை எங்களை கொடுத்து அற்புதமாக நடத்தி வர்றது கிருபைக்காக நன்றி இயேசப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். குடும்பம் குடும்பமாக ஆசீர்வதிக்க போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவனுடைய இந்த பாட்டு பகுதியிலையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த தடைகள் இல்லாத வழியில் எங்களை நடத்தி வர நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்துகிற இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பாடல் எண் 669. இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். பாடல் எண் 669. எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லலவர். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லலவர். உன்னினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகனே. உன்னினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகளே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
நீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார். உன் கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார். எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார். உன் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். நோய்களெல்லாம் நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம் தருவார். உன் நோய்களெல்லாம் நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம் தருவார். பேய்களெல்லாம் நடு நடுங்கும் பெரியவர் திருமுன்னே. இந்த பேய்களெல்லாம் நடு நடுங்கும் பெரியவர் திருமுன்னே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். பாவமெல்லாம் போக்கிடுவார், பயங்களெல்லாம் நீக்கிடுவார். உன் பாவமெல்லாம் போக்கிடுவார், பயங்களெல்லாம் நீக்கிடுவார். ஆவியினால் நிரப்பிடுவார், அதிசயம் செய்திடுவார். உன்னை ஆவியினால் நிரப்பிடுவார், அதிசயம் செய்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, கசையடிகள் எனக்காக, காயமெல்லாம் எனக்காக, திரு ரத்தம் எனக்காக, திருந்திடு என் மகனே. திரு ரத்தம் உனக்காக, திருந்திடு என் மகனே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்தே நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். அல்லேலூயா. 919வது பாடல். 919. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மை தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மை தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் செய்யுங்கப்பா. உம்மை தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத அதிசயங்க செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்க செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. உம்மை தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மை தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஐஸ்வர்யம் கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. உம்மை தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மை தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படியே இருக்கிறவங்கள முழங்கால் படிக்கிட்டு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவரும் புகழப்படத்தக்க தெய்வமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய மகத்துவத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் அவருடைய நாமத்தை உயர்த்தி, ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருக்கு துதி பலிகளையும் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியும் அவர்களுக்கு செலுத்துங்கள். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆவியானவரே ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹalleluya, ஹalleluya. தலைமுறை தலைமுறையாக உம்முடைய கிரியைகளின் புகழ்ச்சியை நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. யோபுல பார்க்கிறோம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத பெரிய அதிசயங்களும் அவர் நம்மளுடைய வாழ்க்கையில செய்து வந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் செய்து வந்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. ஆவியானவரே உம்மை துதிக்கிறேன் சப்பா. என் தேவனே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நாங்கள் 100க்கு 100 உண்மையை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய நம்பிக்கை ஆண்டவர் எந்த மனிதர்கள் மேல இல்ல ஏசப்பா. ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்கிறவர்கள் மேல இல்லை ஆண்டவரே. அப்பா எங்களுடைய நம்பிக்கை முற்றிலுமாய் உம்மேல நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. ஓ ஹalleluya, ஹalleluya. நீரே பயப்படத்தக்க தேவன் ஆண்டவரே. நீரே மகத்துவமுள்ள தேவன் ஆண்டவரே. நீரே பெரியவர், நீரே உன்னதராய் இருக்கிறீர் ராஜா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறேன் சப்பா. உம்மை ஆராதிப்பது எங்களுக்கு கிடைத்த பெரிய ஸ்லாக்கியம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆவியானவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என் தேவனே ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. தகப்பனே ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே அன்பு செய்கின்றோம், எங்கள் ஆவியானவரே அன்பு செய்கின்றோம். எல்லா கரங்களை உயர்த்தி ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். மகனாக தெரிந்து கொண்டீர், மறுபடி பிறக்க வைத்தீர், மகளாக தெரிந்து ஏசப்பா நன்றி அப்பா. மறுபடி பிறக்க வைத்தீர், ராஜாக்களும் நாங்களே ஐயா, ஆசாரியர்களும் நாங்களே. ராஜாக்களும் நாங்களே ஐயா, ஆசாரியர்களும் நாங்களே. உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின் அப்பா. ஹல்லேலூயா. உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். சகலமும் படைத்தவரே, சர்வ வல்லவரே, சகலமும் நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே, சர்வ வல்லவரே, மகிமைக்கு பாத்திரரே ஐயா, மங்காத பிரகாசமே, மகிமைக்கு பாத்திரரே ஐயா, மங்காத பிரகாசமே, உம்மை ஆராதிக்கின் ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். ஸ்தோத்திரமும் கனமும், ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பலனும், ஸ்தோத்திரமும் வல்லமையும் பலனும் மாட்சிமையும் துதியும் ஐயா எப்போதும் உண்டாகட்டும். மாட்சிமையும் துதியும் ஐயா எப்போதும் உண்டாகட்டும். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உமது செயல்களெல்லாம், உமது செயல்களெல்லாம் அதிசயமானவைகள். உமது செயல் அதிசயமானவைகள். உமது வழிகளெல்லாம் ஐயா சத்தியமானவைகள். உமது வழிகளெல்லாம் ஐயா சத்தியமானவைகள். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே அன்பு செய்கின்றோம். எங்கள் ஆவியானவரே அன்பு செய்கின்றோம், உம்மில் அன்பு செய்கின்றோம். ஏசப்பா நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நீர் எங்கள் மேலே வைத்த அன்புக்கு ஆண்டவரே அளவே இல்லை ஆண்டவரே. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒரு நாள் அவர் நமக்கு தீமை செய்கிற தேவன் அல்ல. ஓ எந்த தீமை வந்தாலும் ஓ ஹalleluya. நேற்று பாஸ்டர் பிரசங்கத்தில் ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த உலகத்தில் உள்ள மனுஷங்க எல்லாருமே நமக்கு தீமை செய்வாங்க, ஆனால் ஒரு நாளும் நம்மை தீமை செய்யாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்ம மேல் அன்பு வைத்திருக்கிறார். ஓ அவர் நமக்கு பாராட்டின அன்புக்கு அளவே இல்லை, கிருபைக்கு அளவே இல்லை. அவருடைய அன்பே உண்மையானது. இயேசுவே நாங்கள் உம்மை ஆண்டவரே அன்பு செலுத்துகிறோம் ஐயா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எந்த தீங்கு எங்களை அணுகாமல் பாதுகாத்து வந்தீங்களே ஏசப்பா. எந்த பொல்லாங்கு எங்களை தொடராதபடிக்கு நீர் பாதுகாத்து வந்தீரே ராஜா. ஓ சத்துரு வெள்ளம் போல ஆண்டவரே அப்பா, வெள்ளம் போல எங்களை விழுங்க வகை தேடினான் ஆண்டவரே. ஓ கெச்சிக்கிற சிங்கம் போல ஆண்டவரே வகை தேடினார் ராஜா. நீர் எங்களுக்கு ஜெயத்தை தந்தீர் ஆண்டவரே. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் ராஜா, ஓ எந்த பாடுகள் வந்தாலும் ஆண்டவரே, ஒரு நாள் உம்மை விட்டு நாங்கள் பின்வாங்கி போக மாட்டோம் ஆண்டவரே. ஒரு நாள் உம்முடைய கையை நாங்கள் விட மாட்டோம் ஏசப்பா. ஆண்டவரே இன்னும் நாங்கள் உண்மையில ஒவ்வொரு நாள் அன்பு செலுத்துவோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நாங்கள் அன்பு செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆண்டவரே உம்முடைய அன்புக்கு நிகராக இங்கே எந்த அன்பு இல்லை ஆண்டவரே. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆவியானவரே உம்மையை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. ஆவியானவரே ஹalleluya, ஹalleluya. பரிசுத்தரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. பிதாவே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஓ ஹalleluya, ஹalleluya. எங்கள் தேவனே உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. உம்மில் அன்பு கூறுகிறோம் ஐயா. ஓ ஹalleluya, ஹalleluya. அன்றைக்கு பேதுருவை பார்த்து கேட்டீங்களே ஏசப்பா, நீ என் மேல் அன்பாக இருக்கிறாயான்னு கேட்டீங்களே ஏசப்பா. ஆண்டவரே ஹalleluya. ஆண்டவரே நீர் அதை அறிவீர் என்று சொன்னானே ஏசப்பா. ஆண்டவரே நீர் சகலத்தையும் அறிந்த தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உம்மையே அன்பு கூறுகிறோம் ஆண்டவரே, உம்மேல் அன்பு கூறுகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. இயேசுவே நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் தகப்பனே. ஓ எந்த பாடுகள் வந்தாலும், எந்த உபத்திரவங்கள் வந்தாலும் ஆண்டவரே, எந்த கஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவரே, நான் உன் மேல நம்பிக்கையா இருப்பேன் ஏசப்பா. உன் மேல அன்பா இருப்போம் ஆண்டவரே. எதுவும் உம்முடைய அன்பை விட்டு எங்களை பிரிக்காது ராஜா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ரீமாலா ஷபல பல பலபா. ஆவியானவரே ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. ஓ செயல்களில் வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே, நீரே பயப்படத்தக்க தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. இயேசுவே உம்முடைய அன்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆவியானவரே ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. ஒரு சில ஜெப குறிப்புகளுக்காய் நாம் ஜெபிக்க போகிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்காய் நாம் ஜெபிக்க போகிறோம். வேலை பார்க்கிற வாலிப பிள்ளைகளுக்காய் நாம் ஜெபிக்க போகிறோம். ஓ ஹalleluya. அவர்கள் மேலே தேவன் பாதுகாப்பை கட்டளையிடும்படியாக. ஹalleluya, ஹalleluya. சிறு பிள்ளைங்களுக்காய் முதலாவது நாம் ஜெபிக்கணும். சிறு பிள்ளைகளை தேவன் பாதுகாக்கும்படியாக. ஓ சிறு பிள்ளைகளுக்கு எந்த நாச மோசங்களோ எந்த ஒரு காரியங்களோ பிள்ளை அணுகாதபடிக்கு தேவன் வேலி அடைக்கும்படியாக, எந்த நோய் நொடியும் பிள்ளையை அணுகாதபடிக்கு தேவன் ஒரு பாதுகாப்பை கட்டளையிடும்படியாக, ஒரு சுகத்தை கட்டளையிடும்படியாக எல்லாரும் சிறு பிள்ளைகளுக்காய் ஜெபிங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆவியானவரே ஸ்தோத்தரிக்கிற ஏசப்பா. இந்த நாள்ல ஆண்டவரே நாங்கள் சிறு பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளை ஆண்டவரே நீர் பாதுகாப்பீராக ஏசப்பா. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. அப்பா வேதத்தில் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே, அப்பா இந்த பிள்ளை என் இடத்துல ஆண்டவரே அப்பா வர்றதுக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே அனுமதித்தீங்களா ஏசப்பா. சிறு பிள்ளைங்களை நீங்க நேசித்தீங்க என்று நாங்கள் பார்க்கிற ஆண்டவரே. இப்பொழுதே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் தேசத்தில் ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
எங்கள் சிறு பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீராக இயேசுவே. எந்த நாச மோசங்களோ, ஓ ஹalleluya, எந்த வன் கண்களோ, ஓ ஹalleluya, எந்த இச்சை எங்கள் பிள்ளைகள் அணுகாதபடிக்கு தேவ ஆவியானவரே நீர் ஆளுகை செய்வீராக.